Hi hello friends, welcome to my channel Kaliesh Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பர் அண்ட் டேஸ்டியான ஒரு இட்லி தோசைக்குள்ள பர்ஃபெக்டான ஒரு சட்னி ரெசிபி பார்க்கலாம். அதுக்கு கடையில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துட்டு நான் வந்து இன்றைக்கி காரத்துக்கு அஞ்சு வரமிளகாய் சேர்த்துருக்கேன். உங்கள் மிளகா வந்து காரமாக இருந்துச்சுன்னா அஞ்சு சேர்த்துக்கோங்க, கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சுன்னா ஒரு ஏழுலேருந்து எட்டு மிளகாய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி எண்ணெயில் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இதை வறுத்து இது ஒரு ஓரமாக வச்சுருங்க. இப்போ அதே எண்ணெயில் மற்ற இன்க்ரீடியன்ஸ்லாம் சேர்த்துக்கலாம். நாலு பல் அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்க்கும்போது டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் சின்ன வெங்காயத்துக்கு பதிலாக பெரிய வெங்காயமாக சேர்த்திங்கன்னா நீங்கள் வந்து ரெண்டு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா வந்து இந்த மாதிரி எண்ணெயிலே வதக்கி விட்டுருங்க. இதோட கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகி வரணும். அந்தளவுக்கு நம்ம வந்து வணக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வணங்கி வந்திருக்கு, உங்களுக்கு பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். இப்போ இதில் ரெண்டு பழுத்த தக்காளி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் வந்து நல்லா வந்து வணக்கிக்கோங்க. நல்லா இந்த மாதிரி வணக்கி எடுத்ததுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி வறுத்து வச்சுருக்க வரமிளகாயும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி ஒரு வாட்டி கலந்துக்கோங்க. இப்போ இதில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டு கடலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு வாட்டி கலந்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு தண்ணி எதுவுமே சேர்க்காம இந்த அளவுக்கு கெட்டியாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ அரைச்சிட்டு வந்த சட்னியை ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். இந்த மாதிரி எல்லா சட்னியையும் மாற்றிட்டு பார்க்கலாம். இப்போ எல்லா சட்னியுமே இந்த மாதிரி மாற்றி எடுத்தாச்சு. இப்போ இதில் ஒரு கால் கப் அளவுக்கு மிக்சி ஜார் அலசி தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு உப்பு தேவைப்பட்டால் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் கொடுத்துருங்க. இந்த மாதிரி நல்லா எல்லாமே ஒன்றாகி மிக்ஸ் ஆகி வந்ததும் இப்போ இதுக்கு தாளிப்பு கொடுத்துடலாம். நார்மலாக எப்பயும் தாளிக்கிற மாதிரி தாளிச்சிக்கோங்க. கடுகு, கடலப்பருப்பு இல்லாட்டி உளுந்தம்பருப்பு சேர்த்து கருவேப்பிலை சேர்த்து நம்ம வந்து தாளித்து எடுத்துக்கலாம். நல்லெண்ணெயில் தாளிச்சிக்கோங்க. நல்லெண்ணெயில் தாளிக்கும் போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நமக்கு சூப்பரான டேஸ்டியான ஒரு சட்னி ரெடி ஆயிடுச்சு. இது இட்லி தோசை எல்லாத்துக்கும் ஒரு சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இன்றைக்கி தோசையோடு சர்வ் பண்ணுறேன். இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் ஷேர் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. இந்நாள் இனிய நாளாகட்டும். Thanks for வாட்சிங். பாய்.